எனக்கு பயங்கர கான்பிடன்ஸ் வந்துடுது. ஓகே, அம்மா என்கிட்ட வந்துட்டா, இதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது, நான் நினைச்ச மாதிரி நேச்சுரல் டெலிவரி நடந்துடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துடுது. நெக்ஸ்ட் செக்அப் போனேன். ட்ரஸ்ட் மீ, என் கையிலேயே தான் நான் வந்து அந்த போட்டோவை வச்சுட்டே இருக்கேன். I'm holding in tightly. ஏன்னா எனக்கு என்ன ஒரு பயங்கரமா என் மைண்ட்ல வந்து ஒரு விஷயம் உட்கார்ந்துருதுன்னா, ஷிரடி சாய்பாபா என்னை கை பிடிச்சு சத்ய சாய்பாபா கிட்ட கொடுத்தாருன்னு எனக்கு ஒரு ஃபீலிங். அந்த ஃபீலிங்ல நான் என்ன பண்றேன்னா, இவரையே புடிச்சுட்டு இருக்கேன், கட்டியா புடிச்சுட்டு இருக்கேன். அந்த பொறக்கிற அந்த இது கூட பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம்லாம் நான் பெயின் அனுபவிக்கல. இதுல இன்னொரு பெரிய அதிசயம் நான் சொல்றேன் உங்களுக்கு. இது என்னுடைய அனுபவம். இது வந்து எல்லாருமே கோ த்ரூ பண்ணியிருப்பேன். நார்மல் டெலிவரி பண்ணவாளுக்கு இது தெரியும். This is the right time, push push புஷ்ன்னு சொல்லிட்டு இருக்கா. எனக்கா மூச்சே கிடைக்கல, பிரீத் பண்ண முடியல என்னால. ஆ ஆங்கிற மறுபடியும் யாரு? ஒரே சோர்ஸ், நம்ம நம்பிக்கைக்கு ஒரே சோர்ஸ் அம்மாதான். சாயிமா, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு மூச்சு வர மாட்டேங்கிறதுன்னு நான் இப்படி புடிச்சுட்டு இருக்கேன். பெட்டை வந்து இப்படி கையை இப்படி இறுக்கமா புடிச்சுட்டு இருக்கேன். ட்ரஸ்ட் மீ, ஆரஞ்சு கலர்ல இப்ப நம்ம விளக்கு ஏத்தி வச்ச அந்த தீபம் எப்படி ஒரு இப்படி வரும் இல்லையா, அந்த ஃபயர், அது ஒரு ஃபிளேம் வரும் இல்லையா, அந்த ஃபிளேம் மாதிரி. ஆனா ஆரஞ்சு கலர், நம்ம சுவாமியோட ஹேர் அந்த ஒரு இது மட்டுமே ஆறா மாதிரி இருக்கு. என் கைய பெட்ல நான் பிடிச்சிருக்கிற மாதிரி எனக்கு இல்ல, எனக்கு இல்ல, யாரோ என் கை பிடிச்சிட்டு இருக்கா. Somebody is holding my hand. ஒரு பவர். அப்படி ஒரு ரெண்டோ இல்ல மூணாவது புஷ்கெல்லாம் டெலிவரி. குழந்தை குழந்தை பிறந்ததுல இருந்து இதோ இந்த நிமிஷம் வரைக்கும் சுவாமியோட ஒரு ஜேர்னி போயின்னு இருக்கு. அவரை நம்பிதான் நான் என்னுடைய லைஃப் போயின்னு இருக்கு.